ஓம் குருவே துணை. ஜெய் வீரபிரம்மம். சுவாமிகள் காலக்கியானம் என்ற நூலில் மக்களுக்காக அவர் தம் அவதாரம் எடுத்து தங்களுடைய மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யவும் இந்த உலகம் உய்யும் வரை இந்த காலக்கியானம் அவர் எழுதி வைத்துள்ள கபடி நட-, நடந்து வருகிறது. மக்கள் எல்லோரும் சுவாமிகளுடைய தீர்க்க தரிசனத்தை பெற்று எல்லா நலனும் பெற வேண்டும். வாழ்க்கையில் சுபிட்சமடைய வேண்டும் என்றால் சுவாமியினுடைய நாமங்களை கூறு நாமும் வெற்றி பெறுவோம், நாடும் வெற்றி பெறும், நாடும் நலம் பெறும், நாமும் நலம் பெறுவோம். இந்த உலக மகா காலஞானம் எங்கு சென்றாலும் அவருடைய வாக்கு பலிதமும் இன்றைய வரைக்கும் சொன்ன வாக்குகள் நடந்து வருகின்றன. மக்களாகிய நாம் அவருடைய நாமங்களை துதித்து வந்தோமே ஆனால் வாழ்க்கையில் பல அற்புதங்களை காணலாம். குழந்தை பேறு, கல்வி, செல்வம், வெளிநாடு செல்லுதல், எல்லா நலனையும் காத்து அருளக்கூடிய ஒரே காலஞானம் சுவாமிகள் தந்ததுதான். இந்த உலகத்தின் மாயா சக்தியிலிருந்து நாம் விடுபட வேண்டுமானால் நம்மளுடைய அஞ்ஞானத்தை நீக்கவும் அவர்கள் கூறிய மகா மந்திரங்கள் நம்மை ஆட்டுவித்து ஆள வைக்கும். அப்பேற்பட்ட மகா மந்திரங்களை நாமும் கூறி தினமும் ஒரு பதினைந்து நிமிடம் ஆலய ஆலயமோ வீடோ அங்கே இருந்து அவருடைய நாமத்தை ஒருங்கிணை போல சொன்னமே ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இன்னல்கள் வந்தாலும் அந்த இன்னல்களை களைந்து வாழ்க்கையில் சுபிட்சம் தருவார்கள் என்பது சுவாமிகளுடைய வாக்கு. நான் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், நீ அங்கே அழைக்கின்றாயோ நான் அங்கே வருகிறேன். உன் துன்பங்களை நான் இறக்கி வைக்க நான் ஒரு சுமைதாங்கியாக இருந்து வாழ்க்கையை உனக்கு சுபிட்சம் தருவேன் என்று அவருடைய காலஞானத்தில் கூறியுள்ளார்கள். அதே போல் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப எண்பத்தி எட்டில் இங்கே சென்னையில் நெசப்பாக்கத்தில் எனக்கு அடியனுக்கு கே சுப்பிரமணியன் ஆகிய நான் நான் காலை அந்த சுவாமியினுடைய அந்த ஞானம் எனக்கு பெறப்பெற்று சுவாமிகளுடைய காலஞானம் மூலமாக எனக்கு சில வாக்குகளை தந்து அடியேனை இந்த ஆலயம் அமைப்பதற்கு இந்த இடமும் தந்து வாழ்க்கையில் எவ்வளவோ மாற்றங்களை தந்து நான் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தவன் கடைசியில் சாமியினுடைய அவதார திருமூர்த்தி ஆகிய சுவாமியை கண்ணார கண்டு தரிசித்து இந்த இடத்தை காண்பித்து எனக்கு ஆலயம் கட்டு, நானும் வந்து இங்கே தங்கப் போகிறேன் என்று எனக்கு உத்தரவு கொடுத்தார்கள். அதே போல் இந்த உத்தரவுப்படி இன்றளவும் மக்கள் இங்கே வந்து எல்லோரும் சுபிட்சம் அடைந்துள்ளார்கள். வாழ்க்கையில் குழந்தை பேர் இல்லாதவர்கள், திருமணம் தடை உள்ளவர்கள், வாழ்க்கையில் நிம்மதி இல்லாதவர்கள், நடக்க கூட முடியாது, என்னால் பேச முடியலையே அப்படின்றவர்களெல்லாம் இன்றைக்கு சம நல்லா அமோகமான பலன்களை பெற்று வாழ்க்கையை சுபிட்சமிட்டுள்ளார்கள். வாழ்க சுவாமியினுடைய திருநாமம், வாழ்க. உயர் உயர் உயர்ந்த எண்ணங்களையும் மனித வாழ்க்கையையும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதே சுவாமிகளின் திருவாக்கு. இந்த உயர்ந்த மனிதர்களை யாரையும் மதியாது நாம் நடந்தால் நம்மை மதிக்க மாட்டார்கள். நாம் யாரை மதிக்கிறோமோ அவர்கள் தானாகவே வந்து நமக்கு தலை சிறந்த சில காரியங்களையும் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சமடைவார்கள் என்பது சுவாமிகளுடைய வாக்கு. இங்கே வந்து தொண்டு செய்வதற்காக மக்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் அவரவருக்கு பிடித்த அந்த மனப்போக்கோட வந்து நம்மையும் நம்மையும் அதில் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று வந்து இந்த ப பக்த கோடிகளிலே சில பேர்களும் எல்லோரும் வந்து இங்க செய்கின்ற வேலைகள் சுவாமிகளுக்கு மனப்பூர்வமாக செய்கின்ற வேலைகள் அநேகம். இதிலே குறிப்பிட போனால் தனசேகரன் காலமெல்லாம் எனக்கு இந்த சுவாமியினுடைய இதுக்கு வந்திருக்கின்றார். இன்னும் நிறைய பேர்கள், சரவணன் அவரெல்லாம் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காரு. இன்னும் குமார், கே கே நகர் குமார், இன்னும் நம்மளுடைய ரவி அவர்கள் வந்திருக்காங்க பாருங்க. ரவி அவர்கள், அந்த பையன் பேர மணிகண்டன், இப்படி பல பேரும் இதை வந்து சுவாமியினுடைய தரிசனம் கண்டவர்கள். அவருடைய வாக்கியங்களையும் கேட்டு வாழ்க்கையில் இன்னைக்கு சுபிட்சமடைந்து எல்லோரும் இன்னும் பல பல நன்மைகளை அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து சுவாமிகளுடைய பாடலை பாடுகின்றேன். அடியேன் சுப்பிரமணியன். தர்மநீதி காலைக்கான வாக்கியம், தர்மநீதி காலைக்கான வாக்கியம், தவறாதே வாழ்க்கை நீதி வாழ்ந்திடு, தவறாதே வாழ்க்கை நீதி வாழ்ந்திடு, தவறு இழைக்கும் மனிதனுக்கு தண்டனை இருக்கு. தந்திரம் அவதந்திரம் ஆபத்து அறிந்திடு, செய்யாதே தந்திர பேச்சு பேசாதே மனிதா. தர்ம நீதி கால ஞான வாக்கியம், தர்ம நீதி கால ஞான வாக்கியம், தவறாதே வாழ்க்கை நீதியை, தவறாதே வாழ்க்கை நீதியை, தவறிழைக்காதே மனிதா, தவறிழைக்காதே. தந்திரம் அவ தந்திரம் ஆபத்தானது, அறிந்து நடந்திடு மனிதா, அறிந்து நடந்திடு. தர்ம நீதி கால ஞான வாக்கியம் ஆண்டவன் வகுத்து தந்த வாழ்க்கைப்படி, ஆண்டவன் வகுத்து தந்த வாழ்க்கைப்படி அவதூறு பேசும் வார்த்தையை கேட்காதே மனிதா, கேட்காதே. நன்மை எது தீமை எது அறிந்து செயல்படு. அலட்சியம் செய்தால் ஊர் சிரிக்கும், அலட்சியம் செய்தால் ஊர் சிரிக்கும். தர்ம நீதி கால ஞான வாக்கியம் தவறாதே வாழ்க்கை நெறி நீதியை நீதியை. அன்பு மனம் கொண்ட ஆத்தாள் இங்கிருக்காள், ஆனந்தம் கொண்ட மனம் ஈஸ்வரம்மா எங்கும் எண்ணத்திலே தேடு. தீர்வுண்டு நம்பி வாழ்ந்திடு, இறைவன் திருவடியை நம்பி போற்றிடு. தர்ம நீதி காலைக்கான வாக்கியம் தவறாதே வாழ்க்கை நீதி. நீ எண்ணுவது நல்ல மனம் கொண்டு மற்றவர்க்கு துன்பம் தந்து வாழாதே. மனைவி மக்கள் மறுபடியும் கிடைப்பது அரிது. வந்.